நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைய பதிவில் சுக்கிரன் கேது இணைவு என்ன விதமான பலன்கள் தரும் அப்படிங்கிறத பத்தி ஒரு சுருக்கமாக எளிமையாக எல்லோருக்கும் புரியும்படியாக இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். வாங்க, நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. கலத்திரக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிரனும் ஞானக்காரகன் மோட்சக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய கேதுவுடன் சேரும் பொழுது என்ன விதமான பலன்கள் நடக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத பொது பலன்களாக பார்க்கலாம். முதல்ல சுக்கிரன் கேது சேர்க்கைனா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்குவோம். ஒரே பாவகத்துல சுக்கிரன் கேது இணைந்து இருப்பது அல்லது அடுத்தடுத்த பாவகத்துல இருந்தாலும் சரி, சுக்கிரன் வந்து கிளாக் வைஸ்ல போவாரு, கேது வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல வருவாரு. அதனால அடுத்தடுத்த பாவகங்கள்ல இருந்தாலும் 13 டிகிரிக்குள்ள நெருக்கத்துல இருந்தாங்கனாலும் அவங்களுடைய பாதிப்புகள் ஒருத்தருடைய பாதிப்புகள் இன்னொருத்தருக்கு பரவவே செய்யும். அதனால அதையும் நாம சேர்க்கை அப்படிங்கிற கணக்குல தான் நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக சுக்கிரன் கேது தரக்கூடிய பொதுவான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். ஜாதகர் பெண்களாக இருக்கும் பட்சத்துல கன்னத்தில் அதிகமாக முடி வளரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். வீடு, வாகனம், பணம் ஆகிய விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிலும் பெண்களிடம் இந்த கொடுக்கல் வாங்கல்கள் நடைபெறுது அப்படின்னா அதுல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அதுல சிக்கல்கள் தோன்றுவதற்கான அமைப்புகள் உண்டாகும். இது தொடர்பான பணம் கொடுக்கல் வாங்கல்கள் அல்லது வீடு வாகனம் இது தொடர்பான வழக்குகளில் கொண்டு போய் சிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு அடிக்கடி ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். சிலருக்கு மனைவியால் சட்டம் போலீஸ் என தொல்லைகள் தரக்கூடிய மனைவி அல்லது கணவரை மதிக்காத மனைவி அமைந்துவிடும். வரதட்சணை பற்றிய வழக்குகள் சிலருக்கு சந்திக்க நேரிடும். பெண்களால் சிலருக்கு கெட்ட பெயர்கள் ஏற்படுவதற்கான அமைப்புகள் வாய்ப்புகள் உண்டாக்கி தந்துவிடும். பெண்களால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். மனைவி மன விரக்தியுடன் நடந்து கொள்வார். மனைவிக்கு ஜாதகரிடம் எதிர்பார்த்த ஒன்று கிடைக்காது. அதனால் எப்பொழுதுமே ஒரு விரக்தியுடன் ஒரு ஆற்றாமையுடன் கணவரிடம் நடந்து கொள்வார். அதிகமாக புலம்பக்கூடிய மனைவியாக இருப்பார். ஜாதகர் பெண்ணானால் ஜாதகரே பெண்ணாக இருக்கும் பொழுது தனிமை விரும்பியாக இருப்பார். நண்பர்களோடு கூட்டத்தோடு சேர்ந்திருந்தாலும் சேர்ந்திருந்து என்ஜாய் பண்ணினாலும் சரி, பெரும்பாலான சமயத்துல தனிமையில இருப்பதையே ஜாதகர் விரும்புவார். ஜாதகரே பெண்ணாக இருக்கும் பொழுது அடிக்கடி ஃப்ரஸ்ட்ரேஷனோடு நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். கருப்பை யோனி குழாய் சிறுத்து காணப்படும். இதனால் புத்திர பேறு உண்டாவதில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான அமைப்புகள் உண்டாகும். அதே போல மென்சஸ் தொடர்பான பிரச்சனைகளும் சிலருக்கு ஏற்படுவதற்கான அமைப்புகள் உண்டு. கணையத்தின் செயல்பாடுகளில் பிரச்சனைகள் உண்டாகும். மனைவி வழி உறவுகளுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். பொருள் சுகங்களை அனுபவிக்க முடியாமல் தடைகள் ஏற்படும். அல்லது எவ்வளவு அனுபவித்தாலும் அதுல திருப்தியோ சந்தோஷமோ முழுமையாக கிடைக்காது. எந்த சொகுசு பொருட்களாக இருந்தாலும் ஜாதகர் அதை அனுபவிப்பதில் தடைகள் காணப்படும். அதை பயன்படுத்த முடியாமல் சும்மா வீட்டில் வைத்திருக்கக்கூடிய அமைப்புகள் ஜாதகருடைய வீட்டில் இருக்கும். எவ்வளவு பெரிய வீட்டில் இருந்தாலும் சரி, ஜாதகருடைய பெட்ரூம் சிறியதாகவே இருக்கும். அவளது சிறிய பெட்ரூம்லேயே அவர் தூங்க விரும்புவார். அல்லது ஜாதகரை சிறிய வீட்டில் தான் வசிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அது அவரவரது தன நிலையை பொறுத்து மாறுபாடு ஏற்படும். சிறிய ரக வாகனங்களை பயன்படுத்துவதில் ஜாதகர் அதிகமாக விருப்பம் கொள்வார். வீட்டில் 7 சீட்டர் கார் இருந்தாலும் சின்ன சைஸ் காரை தான் அவங்க அதிகமாக பயன்படுத்தக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. பெண் உறவுகள், அதாவது அத்தை அல்லது இளம் பெண்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான அமைப்புகள் உண்டாகும். கசப்புகள் தோன்றி மறையக்கூடிய வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உண்டாகும். ஆக சுக்கிரனும் கேதுவும் இணைந்திருக்கும் பொழுது என்ன விதமான பலன்களை தருவார்கள் அப்படிங்கிறத பொது பலன்களாக என்று பார்த்தோம். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.